எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு எக் கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய். நெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ வந்து மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கணுங்க. அப்பப்போ வதக்கி விட்டுக்கோங்க, வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும். இப்போ இந்த கேப்பில் வந்து ஆறு முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன் வச்சு அதை வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, அப்புறமா வந்து தனியாத்தூள் சேர்த்துட்டு மசாலா கொஞ்சம் வெந்த உடனே லோ ஃப்ளேமில் வச்சு வெ வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசம் போக வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க இந்த ரெசிபிக்கு. இதை கொர கொரன்னு அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி மேலே வந்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுக்கலாம். இதில் இருக்க ஈரம்லாம் வந்து உறிஞ்சி நல்லா சுருண்டு வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். அப்பப்போ வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா பாத்திரம் அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் தக்காளி. இப்போ மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறமா தனியாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் பெப்பர் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி கரம் மசாலா வேணான்னா ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் எக்கரிக்கு. இப்போ மசாலா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்றையிலேருந்து ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் மிதங்கி வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வ வறுத்து வச்சுருந்த முட்டையை பொறுமையாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக கொட்டிட்டீங்க அப்படின்னா வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எல்லாம் பிரிஞ்சு வந்து கிரேவியில் மிக்ஸ் ஆகிடும். ஸோ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த முட்டையை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு. இதை நீங்கள் சுட சுட ஃபுல்கா, பராட்டா, அதுக்கப்புறம் தேங்காய் பால் சாதத்தோட செம்மையாக இருக்குங்க. என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.